ஆன்லைன் எனப்படும் இணைய வழி மூலம் எவ்வாறு எல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பது பற்றியும், எவ்வாறு நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் ஆராய்வோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். ஒரு சிலவற்றை பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு கால் வந்தது. ஆங்கிலத்தில் அந்த நபர் பேசினார். நான் ஒரு எஸ்பிஐ மேனேஜர் பேசுகிறேன். உங்கள் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டில் ஆதார் கார்டு இணைக்கவில்லை. அதனால் இன்றோடு உங்கள் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டு வேலிடிட்டி முடிந்துவிடும். நீங்கள் உடனடியாக புதுப்பிக்கவில்லை என்றால் உங்கள் ஏடிஎம் கார்டு செயல்படாது என்று கூறினார். எனக்கு எஸ்பிஐ கார்டு பயன்படுத்த முடியாமல் போனால் நான் பல பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சந்திக்க வேண்டி வரும். காரணம், ஒரு நாளில் பல முறை நான் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டை பயன்படுத்துகிறேன். எனது எஸ்பிஐ ஏடிஎம் கார்டு தொடர்ந்து வேலை செய்ய நான் என்ன செய்ய வேண்டும் என்று நான் அவரிடம் கேட்டேன். நீங்கள் உங்கள் ஆதார் எண்ணை கொடுத்தால் நான் இணைத்து விடுகிறேன் என்று அவர் சொன்னார். அப்படியே லைனில் இருங்கள், நான் எனது ஆதார் கார்டு எண்ணை சொல்கிறேன் என்று நான் கூறிவிட்டு எனது ஆதார் கார்டு எண்ணை கூறினேன். அப்படியே உங்கள் செல்லுக்கு ஒரு ஓடிபி வரும், அதையும் சொல்லுங்கள் என்று அவர் சொன்னார். நான் அவர் கேட்டபடி ஓடிபியை சொன்னேன். என்னோடு பேசிக்கொண்டிருந்த நபர் ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு, உங்கள் அக்கவுண்டில் உள்ள 5000 ரூபாய் போய்விட்டது என்று சொன்னார். அவர் சிரித்தது சாதாரண சிரிப்பல்ல. உழைக்காமல் ஒரு நொடியில் 5000 ரூபாய் வரும்போது சந்தோஷம்தானே. அந்த 5000 ரூபாயை அவர் ஒரு நாள் கூத்தடித்து கொண்டாடியிருப்பார். அதை இழந்த நான் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாவேன் என்று அவர் நினைத்து பார்க்கவில்லை. நான் அவரிடம் சொன்னேன், நீ ஒரு முட்டாள், நான் அந்த 5000 ரூபாயை ஏற்கனவே எனது மனைவி பெயருக்கு மாற்றிவிட்டேன் என்று கூறினேன். அவன் வாயடைத்து போனான். காரணம், அவன் ஏமாற்றப் போகிறான் என்று எனக்கு தெரிந்ததால் நான் பேசிக்கொண்டிருந்த போதே நான் எனது அக்கவுண்டில் இருந்த 5000 ரூபாயை எனது மனைவியின் அக்கவுண்டுக்கு மாற்றிவிட்டதால் எனது பணம் தப்பியது.
பேங்க் அக்கவுண்டில் இருந்து பல லட்சம் ரூபாய்கள் காணவில்லை என்ற செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. ஓடிபியை பயன்படுத்தி நமது அக்கவுண்டில் உள்ள பணத்தை மோசடிக்காரர்களால் எடுக்க முடியும். ஓடிபி என்பது ஆன்லைன் ஒப்புதல் என்பது நம்மில் பலருக்கு தெரியாது. குறைந்த வட்டிக்கு 5 லட்சம் வரை உடனடியாக கடன் தருகிறோம் என்று கூறி நம்மிடம் ஓடிபியை வாங்கி நமது பேங்க் அக்கவுண்டில் உள்ள மொத்த பணத்தையும் மோசடிக்காரர்கள் எடுத்து விடுவார்கள். நமது பேங்க் அக்கவுண்டில் இருந்து நமது ஒப்புதல் இல்லாமல் 100% பணம் எடுக்க முடியாது. அவ்வாறுதான் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் பணம் உங்கள் பேங்க் அக்கவுண்டில் இருந்து உங்கள் அனுமதி இல்லாமல் காணாமல் போவதற்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள்தான் காரணம். மோசடிக்காரர்களையும் பேங்குகளையும் குற்றவாளிகள் என்று நீங்கள் ஒரு விரல் காட்டும் போது உங்கள் மற்ற மூன்று விரல்கள் உங்களை சுட்டிக்காட்டுகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமது செல்போனில் காலர் ஐடி ஆப்பை இன்ஸ்டால் செய்துவிட்டால் யாரிடமிருந்து கால் வருகிறது என்பதை நம்மால் ஓரளவு அறிந்து கொள்ள முடியும். மோசடிக்காரர்களின் கால் வரும்போது ஃப்ராடு கால்ஸ் என்று நமது செல்போனை காட்டி கொடுத்துவிடும். ஆனால் காலர் ஐடி ஆப் ஒரு மோசமான ஆப். காலர் ஐடி நமது செல்போனில் இருந்தால் நமது செல்போனில் பல பிரச்சனைகள் உருவாகும். சில நேரங்களில் நமது செல்போன்கள் செயல்படாமல் போகும். இதையும் கவனிக்க வேண்டும். தேவைப்பட்டால் ஒரு கால் ஒருவரிடமிருந்து வந்தால் அந்த எண்ணை தேவைப்படாதவர்கள் பேசினால் பிளாக் லிஸ்டில் போட்டுவிட வேண்டும். பொதுவாக நமது செல்போனில் நமக்கு தேவையான நபர்களின் பெயர்களை சேமித்து வைக்காத செல்போன் எண்களில் இருந்து வரும் கால்களை அட்டன் செய்யாமல் இருப்பது நல்லது. தேவைப்பட்டால் நமது செல்போன் எண்ணை கூட மாற்றி பிறகு பேங்கிலும் ஆதார் கார்டு அலுவலகம் போன்றவற்றில் மாற்றிவிட வேண்டும். இப்போது கூகுள் பே, போன்பே போன்றவை வந்த பிறகு ஓடிபியை வைத்து மோசடிக்காரர்களுக்கு மோசடி செய்வது எளிதாகிவிட்டது. கூகுள் பே, போன்பே போன்றவற்றால் வசதிகள் உள்ளன. இவைகள் மூலம் பால்காரருக்கோ செய்தித்தாள் போடுபவர்களுக்கோ மின்சாரம் கட்டணம் கட்டுவோம் சரியான நேரத்தில் கட்டுவதற்கோ எளிதாகி விடுகிறது. இதனால் சில்லறை கொடுக்க வேண்டிய பிரச்சனை இல்லாமல் போகிறது. பஸ்களில் இப்போது டிக்கெட் வாங்குவதற்கு இபே போன்றவை கண்டக்டர்களுக்கும் பயனாளிகளுக்கும் பயனுள்ளதாக உள்ளது. டிவி பார்த்து கொண்டிருக்கும் போது காசு செலுத்தாததால் டிவி நின்று போய்விட்டால் உடனடியாக ஜிபே மூலம் பணம் செலுத்தி டிவியை தொடர்ந்து பார்க்க முடியும். கடையில் சாமான்கள் வாங்கும்போது எளிதாக ஜிபே மூலம் பணம் செலுத்த முடியும். இந்த விஷயத்தில் கடைக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சமீபத்தில் கடையில் வைத்திருந்த QR கோடு மீது மோசடிக்காரர்கள் கம்பெனியின் புதிய QR கோடு என்று கூறி தங்கள் அக்கவுண்டில் இணைத்த QR கோடை ஒட்டி சென்று ஏமாற்றியுள்ளனர். கடைக்காரர்கள் சம்பந்தப்பட்ட செல்போனை ஒரு சிறிய ப்ளூடூத் ஸ்பீக்கருடன் இணைத்து கண்காணிக்க வேண்டும். அல்லது ஒவ்வொரு முறையும் பணம் கிரெடிட் ஆகி இருக்கிறதா என்று சோம்பேறித்தனம் பார்க்காமல் சரிபார்த்து வாடிக்கையாளர்களுக்கு பொருள்களை கொடுக்க வேண்டும். சமீபத்தில் சென்னையில் உள்ள ஒரு ஏடிஎம்மில் ஒரு மூதாட்டி பணம் எடுக்க தெரியாமல் தடுமாறினார். அருகில் நின்று கொண்டிருந்த அறிமுகம் இல்லாத ஒரு நபர் அவருக்கு உதவ முன்வந்தார். அந்த மூதாட்டியிடமிருந்து அவரின் ஏடிஎம் கார்டு மற்றும் பின் நம்பர் வாங்கி அந்த மூதாட்டி கூறிய பணத்தை ஏடிஎம்மில் இருந்து எடுத்து கொடுத்தார். சில நாட்களில் அந்த மூதாட்டியின் பேங்க் அக்கவுண்டில் இருந்த பல லட்ச ரூபாயை காணவில்லை. அந்த நபர் அந்த மூதாட்டிக்கு திரும்ப கொடுத்தது அந்த பேங்கின் வேறு ஒரு ஏடிஎம் கார்டு. நல்ல வேளையாக அந்த மோசடிக்காரர் மாஸ்க் ஏதும் அணியாததால் சீக்ரெட் கேமராவில் பதிவாகி இருந்த அந்த மோசடிக்காரரின் புகைப்படத்தை எல்லா ஸ்டேஷனுக்கும் அனுப்பி அந்த மோசடிக்காரரை சென்னை திருவொற்றியூரில் கைது செய்து அந்த மூதாட்டியின் பணத்தை போலீசார் மீட்டனர். அந்த மோசடிக்காரரிடம் வாடிக்கையாளர்கள் ஏடிஎம்மில் விட்டு செல்லும் நிறைய ஏடிஎம் கார்டுகளும் பயனின்றி தூக்கி வீசப்படும் ஏடிஎம் கார்டுகளும் இருந்ததைக் கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். இப்போது ஆன்லைன் வர்த்தகம் இந்தியாவில் மிகப்பெரிய அளவு வளர்ந்துவிட்டது. ஆன்லைனில் பொருள்கள் வாங்கும்போது அதிகமாக நாம் ஏமாறும் வாய்ப்பு உள்ளது. இணையத்தில் பல மோசடி கம்பெனிகள் உள்ளன. அமேசான், பிளிப்கார்ட், மீசோ போன்ற பிரபலமான கம்பெனிகளை தவிர வேறு கம்பெனிகளில் பொருட்களை வாங்கும்போது ஏமாற்றப்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இணையத்தில் ஒரு அழகிய வாட்ச் ஒன்றின் படம் போட்டு அதன் விலை 1500 ரூபாய் என்று விளம்பரம் வந்தது. அட்வான்ஸ் தேவையில்லை என்று கூட போட்டிருந்தது. கேஷ் ஆன் டெலிவரியில் ஆர்டர் செய்த 3 நாளில் அந்த வாட்ச் வந்தது. ரூபாய் 1500 கட்டி அந்த பொட்டலத்தை வாங்கி பிரித்து பார்த்தபோது அதனுள் ரூபாய் 50 மதிப்புள்ள வாட்ச் இருந்தது. அதை திருப்ப அனுப்ப முடியுமா என்று அந்த பொட்டலத்தின் மீது இருந்த செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டு கேட்டபோது பதில் இல்லை. இவ்வாறு சிலர் ஏமாற்றுகிறார்கள்.
கேஷ் ஆன் டெலிவரியில் நாம் பணம் கொடுத்து பொருள் வாங்கும் போது பொருளை வாங்குவதற்கு முன்னால் அவர்களுக்கு பணம் போய்விடுகிறது. இணையத்தில் சில கம்பெனிகள் நாம் வாங்கும் பொருள்களுக்கு அட்வான்ஸாக பணம் செலுத்த சொல்கிறார்கள். அட்வான்ஸ் செலுத்திய உடனேயே அந்த பணம் போய்விடும். ஏனென்றால் அது ஒரு ஃப்ராடு கம்பெனியாக இருக்கலாம். இனி எந்த பொருளை ஆன்லைனில் வாங்கலாம், எந்த பொருள்களை ஆன்லைனில் வாங்கக்கூடாது என்பதை பார்ப்போம். பொதுவாக பிராண்டட் ஐட்டம்ஸ், அதாவது ரெட்மி, ஆப்பிள், சாம்சங் போன்ற செல்போன்கள், ஆப்பிள் வாட்சுகள், சாண்டிஸ்க் பென் டிரைவ்கள், கம்பெனி மெமரி கார்டுகள், புத்தகங்கள், கம்பெனி ஃபேன்கள், சோப்புகள், வாஷிங் மிஷின் லிக்விட், கம்பெனி லேப்டாப்புகள், Horlicks, Bajaj iron box, Nilkamal chair, branded LED டிவிக்கள் போன்ற பிராண்டட் வகையான பொருட்களை வாங்கினால் பிரச்சனைகள் வராது. வாங்கியவுடன் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அவற்றை திரும்பி அனுப்பும் வசதி உள்ளது. ஒரு சைக்கிளை ஆன்லைனில் வாங்கலாம். அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் எளிதாக அதை சரி செய்து விடலாம். இப்போது இ பைக்குகள் கூட ஆன்லைனில் விற்பனைக்கு உள்ளன. ஒருவர் ஒரு இ பைக்கை ஆன்லைனில் சுமார் 30,000 ரூபாய் விலையில் வாங்குவதாக வைத்துக் கொள்வோம். அந்த இ பைக் சில நாட்களில் தொழில்நுட்ப காரணமாக வழியில் நின்று விட்டது என்று வைத்துக் கொள்வோம். நாம் இருக்கும் இடத்தில் அந்த இ பைக்கின் சர்வீஸ் சென்டர் இல்லை என்றால் ஆன்லைனில் விற்பனை செய்த கம்பெனி நிச்சயமாக இ பைக்கை வாங்கியவர்களுக்கு உதவாது. இ பைக்கை ஓரம் கட்ட வேண்டிய நிலை ஏற்படும். பொதுவாக அன்பிராண்டட் ஐட்டம்ஸ் ஒரு பொருளாகவோ ஒரு துணியாகவோ இருந்தால் அவர்கள் ஆன்லைனில் காட்டிய தரத்திற்கும் நமக்கு கையில் கிடைக்கும் பொருளின் தரத்திற்கும் அதிக வித்தியாசம் இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் சேர் வாங்கிய போது நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் அது நிறைய நாள் உபயோகிக்க முடியவில்லை. காரணம், அந்த பிளாஸ்டிக்கின் தரம் குறைவாக இருந்தது. அந்த சேர் ஒரு பிராண்டட் நீல்கமல் சேராக இருந்தால் இந்த பிரச்சனை வராது. அன்பிராண்டட் ஐட்டம் மூலம் மக்களுக்கு அதிக லாபத்தில் கொடுத்து விடுகின்றனர். இதனால்தான் பொதுவாக பிராண்டட் ஐட்டம்களை லோக்கல் டீலர்களிடம் விலையை விசாரித்து ஆன்லைனில் குறைவாக இருந்தால் ஆன்லைனில் வாங்கலாம். நான் பிராண்டட் ஐட்டம்ஸ் லோக்கல் கடைகளில் நேரில் பார்த்து நமது மனதுக்கு பிடித்திருக்கிறதா, அளவு சரியாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்குவது நல்லது. ஒரு இ காமர்ஸ் மூலம் அமேசான், பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்கள் எவ்வாறு பொருள்களை விற்பனை செய்கிறார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்கள் ஆர்டர் செய்யும் போது விளம்பரப்படுத்திய யாரோ ஒருவர் தனது அலுவலகத்தில் இருந்து கொண்டு அந்த பொருட்களை பாக்கெட் செய்கிறார். அமேசான், பிளிப்கார்ட் போன்ற கம்பெனியின் ஆட்கள் அவரிடம் அதை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். அமேசான் அல்லது பிளிப்கார்ட் அலுவலகத்துக்கு அந்த பொருள் சென்றதும் அது வேறு ஒரு ஆள் மூலம் டெலிவரி தருகிறார்கள். வாடிக்கையாளர்களிடமிருந்து கம்ப்ளைண்ட் ஏதும் வரவில்லை என்றால் பார்சல் அனுப்பிய நபருக்கு சுமார் 7 நாட்களுக்கு பிறகு தங்கள் கமிஷனை பிடித்துக் கொண்டு அமேசான், பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்கள் பணம் பட்டுவாடா செய்கிறார்கள். ஆன்லைனில் ஒரு பொருள் ஆர்டர் செய்யும் போது தெளிவாக தேர்வு செய்த பின்னரே ஆர்டர் செய்ய வேண்டும். தகுந்த காரணம் இல்லாமல் ஆர்டரை கேன்சல் செய்தால் நமது எண்ணை பிளாக் லிஸ்டில் போட்டு விடுவார்கள். ஒரு பொருளை ஆர்டர் செய்வதற்கு முன்னால் பலமுறை யோசனை செய்து ஆர்டர் செய்ய வேண்டும். ஆர்டரை கேன்சல் செய்வதோ அல்லது பொருளை திருப்பி அனுப்புவதோ கூடுமானவரை தவிர்க்கப்பட வேண்டும். எண்ணி துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு என்று நமது திருவள்ளுவர் அழகாக கூறியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிறரோடு பகிருங்க. நன்றி.